விஷ்ணுவும் நானும் பேரின்பத்தில் இணையும் போது, அதாவது நீரும் நெருப்பும் இணையும் போது அங்கு ஓர் உயர் ஆற்றல் உருவாகிறது. இது நீங்க கேட்கிற பூமி மட்டும் இல்ல, இதுல இருந்து உருவாகிறது பல பிரபஞ்சங்கள் உருவாகிறது. இதே போலதான் நான் வந்துட்டு எனக்குள்ள இருக்கிறத நான் வெளிப்படுத்தினா மத்தவங்க என்னை வந்துட்டு திட்டுறாங்க. பேலன்ஸ் ஆகும்போது தெய்வீக ஸ்ரீ சக்தியா மாறுது, அது தெய்வீக புருஷ சக்தியா மாறுது. ஒரு வலிமையோட இருக்கிறது. இந்த வலிமை உடல் மட்டும் கிடையாது, மன வலிமையோட இருக்கிறது, பயம் இல்லாம பாதுகாப்பு உணர்வோட இருக்கிறது. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், ஸ்ரீ சக்தினா என்ன, புருஷ சக்தினா என்ன, ஒவ்வொரு விஷயமா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. விஷ்ணுவும் நானும் பேரின்பத்தில் இணையும் போது, அதாவது நீரும் நெருப்பும் இணையும் போது அங்கு ஓர் உயர் ஆற்றல் உருவாகிறது. அதை நாங்கள் உணரும் போது பல யுகங்களுக்கு பிறகு ஒரு எண்ணம் தோன்றியது. நீரும் நெருப்பும் ஒற்றுமையில் ஒரு பெரு வெடிப்பு ஏற்பட்டது. கடவுள்களை எப்பயுமே நீங்க கோயிலுக்கு போகும்போது அங்க அவர் வந்துட்டு சிவனாவோ இல்ல விஷ்ணுமூர்த்தியாவோ இல்ல முருகராவோ ஆஞ்சநேயராவோ நாம நினைக்கும் போது அவங்க அவங்களா தெரிவாங்க. கண்களை மூடிட்டு உங்க உணர்வுக்குள்ள அதை கவனிக்கும் போது அங்க அவங்களுடைய வடிவங்கள் இருக்காது. அவங்களுக்குள்ள எந்த உணர்வு நிலை இருக்கோ, எந்த ஆற்றல் இருக்கோ அதை நீங்க ஃபீல் பண்ணலாம். நான் எப்பயுமே வந்துட்டு கோயிலுக்கு போக சொல்வேன் எல்லாரையுமே, அங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்வேன். அங்க தியானம் பண்ணும் போது ஒரு வித ஆற்றல், அந்த டிஃபரண்ட்டை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்ம வீட்டுல செய்யற தியானத்தை விட அங்க போய் செய்யும் போது அந்த டிஃபரண்டான அந்த உணர்வு நிலை, உன்னுடைய ஒவ்வொரு உணர்வுகள்லையும் அவர் இருக்கிறாரு. கடவுளோட டைரக்ட் கனெக்ஷன் எங்க இருக்குன்னா நம்மளுடைய தியானத்துல இருக்கு. கடவுளை உணரக்கூடிய வழி அவரை நீங்க ஆற்றலா நினைக்கும் போதுதான் முழுமையா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு Meditation ல ஃபீல் ஆகுது, ஒரு சிலருக்கு ஏன் ஃபீல் ஆகல அப்படின்னா, நீங்க மூச்சை கவனிக்கும் போது உங்களை நீங்க கவனிக்கணும். எண்ணங்கள் வரும்போது மட்டுமே உங்க சுவாசத்தை நீங்க கவனிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதுதான் நான் வந்துட்டு லேசா இருக்கிற மாதிரி தியானத்துல ஃபீல் பண்றது. அதுதான் நான் ஆன்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற நிலை. அதுதான் நமக்குள்ள இருக்கிற இறைவனை நமக்கு காட்டும் உணர்வு நிலை. விஷ்ணு பகவானை வந்துட்டு மகாலட்சுமி தேவிய வந்துட்டு கடவுளா நினைக்காம இங்க இருவேறு ஆற்றல்களா நினைங்க. இரண்டு ஆற்றல்கள் இணையும் போது அங்க ஒரு உயர் ஆற்றல் உருவாகுவதன் மூலமா ஒரு கிரியேஷன் நடக்குது. மேல ஒன்றா இணையும் போது பெரு வெடிப்புகள் ஏற்படுது.
அப்படி ஏற்படும் வெடிப்புகளில் இருந்து தெரிச்சு வர்றது எல்லாமே வந்துட்டு இன்னொரு கிரியேஷன். இது நீங்க கேட்கிற பூமி மட்டும் இல்ல, இதுல இருந்து உருவாகிறது பல பிரபஞ்சங்கள் உருவாகுது. இதே போலதான் தியானம் அப்படிங்கிறது ஃபீலிங் மாஸ்டர்ஸ். ஆனா அதை நீங்க உணர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரின்ப நிலை, அந்த உணர்வை நம்மளால அடைய முடியும். உலகமே அழகா தெரியும். எல்லாருக்குள்ளேயும் இந்த ஸ்ரீ தத்துவம் புருஷ தத்துவம் இருக்குது. இந்த தத்துவம் காயப்படும் போது தலைமுறைகளே பாதிக்கப்படுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்களை நாம எடுத்துக்கலாம். இதுல ஒருத்தர் வந்துட்டு தான் செய்யற வேலையில சரியான கவனம் இல்லாத போது ஏனோ தானோன்னு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ரெண்டாவதா இருக்கிற ஆள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா மனநிலை பாதிக்கப்படும் அவருக்கு. அதுவே வந்துட்டு ஒருவர் எப்பயுமே இன்னொருத்தரை குறை சொல்லிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதை செஞ்சாலும் நீ சரியா செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை குறை சொல்லிட்டே இருந்தாங்க அப்படின்னா அடுத்தவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தான் வந்துட்டு திறமை இல்லாதவன் போல இருக்கு, எனக்கு எந்த தகுதியுமே இல்ல போல இருக்குன்னு தன்னைத்தானே தாழ்வு மனப்பான்மைக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனாலதான் எந்த தத்துவம் காயப்பட்டாலும் முழு பிரபஞ்சமே காயப்படும். புராண காலத்துல வந்துட்டு ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே மாட்டாங்க. குழந்தையாதான் அவங்கள நினைச்சாங்க. அந்த குழந்தைய வளர்க்குற பொறுப்பாதான் அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு கரு உருவாகும் போது அது ஆண் குழந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணும் ஆசைப்படுறாங்க, ஆணும் ஆசைப்படுறாங்க. இது எதனால வருது? இது எப்படி நாம சமநிலைப்படுத்துறது? இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் பயம். வெறுத்துடுவாங்களோ, வேண்டாம்னு நினைச்சிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணுக்கு பயம். ஆணுக்கு என்ன அப்படின்னா, எங்க இவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களா, நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆணுக்கு பயம். பயத்துக்குள்ளார தன்னை வந்துட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆகையால இங்க எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. சாதாரணமா பாருங்களேன், நம்ம அன்பா யாருக்கிட்டையாவது பேசிட்டு இருப்போம். ஆனா அவங்க நம்மளை ஏமாத்துனாங்கன்னு தெரியும் போது உள்ளுக்குள்ள ஒரு வலி ஏற்படும். அதுக்கப்புறம் யாருக்கிட்டையாவது அன்பை காட்டணும்னா கூட நமக்கு கஷ்டமா இருக்கும். இவன் எனக்கு நியாயமா இருப்பானா, இவன் என்ன ஏமாத்துருவானான்னு சொல்லி. முக்கியமா பெண்களை சொல்றாங்க. பெண்கள் வந்துட்டு தன்னைத்தான் வெளிப்படுத்திக்கிறதே கிடையாது. ஆணாதிக்கத்தோடைய நம்பிக்கைகளால அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நான் வந்துட்டு எனக்குள்ள இருக்கிறத நான் வெளிப்படுத்தினா மத்தவங்க என்னை வந்துட்டு திட்டுறாங்க, ஏத்துக்க மாட்டேன்றாங்க, அவமானப்படுத்துறாங்க, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு ஏன் இந்த வேலை, எப்படியாவது அவங்க போறாங்க, குழந்தை பெற்றிருக்கனா, குடும்பம் இருக்கா, அந்த குடும்பத்துக்கு சாப்பாடு செஞ்சு போட்டேனா, அந்த குழந்தைங்களை வளர்த்தனா, என்னுடைய கேரக்டர் இவ்வளவு, அதை நான் செஞ்சுட்டு போறேன், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை, நான் ஏன் என்ன வெளிப்படுத்தணும், என்னுடைய எண்ணங்களை ஏன் நான் சொல்லணும், என்னுடைய மகிழ்ச்சியை நான் ஏன் சொல்லணும், அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அது அழுத்தப்படுது. எங்கெல்லாம் இப்படி அழுத்தப்படுதோ அந்த இடங்கள்ல குழப்பங்கள் ஏற்படுது பூமி மேல. இதன் காரணமா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தான் கிட்ட நெருக்கமானவங்க கிட்ட கூட தன்னை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்றது இல்ல. நிறைய பெண்கள் இன்னைக்கு அப்படித்தான் இருக்காங்க. அவங்க தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ அங்க இந்த ரெண்டு தத்துவமும் சமநிலை பெறும். ஆண்கள் வந்துட்டு கொஞ்சம் தன்னை வெளிப்படுத்துறதால பேலன்ஸ்ன்றது இருக்கு கொஞ்சம். ஆனா பெண்களுக்குள்ள சுத்தமா இல்ல, ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. ஆகவே நம்ம பெண்களை வந்துட்டு அவங்க ஆனந்தத்தை வெளிப்படுத்துறதுக்கான நேரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். சில விஷயங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சஜஷன் கேட்கணும். ஒருவேளை அவங்க தவறே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் வாயை மூடிட்டு இருந்தாங்க, எதுவுமே பேசாம இருந்தாங்க, எந்த ஞானத்தையும் மண்டைக்கு ஏத்துக்காம இருந்தாங்க. திடீர்னு இப்ப வந்துட்டு கேக்குறாரு ஒரு ஆண் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம ஏதோ ஒரு சில தவறுகள் சொல்லலாம். ஆனாலும் அந்த ஆண் வந்துட்டு பொறுமையா அதை சொல்லி கொடுக்கும் போது, அவங்க வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும் போது அங்க ஸ்ரீ சக்தி புருஷ சக்தி ரெண்டுமே பேலன்ஸ் ஆகும். இது ஒரு சில இடங்கள்ல நடக்குது மாஸ்டர்ஸ். ஒரு ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்றாங்க, பெண்ணோட டிஸ்கஷன் இருக்கு, தன்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறது டிஸ்கஷன் பண்றாங்க வந்துட்டு. அதே போல எதை நாம செய்யலான்றதுக்கு அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை கூட பெண்ணுக்கு கொடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுக்கும் உரிமையையும் கொடுக்கும் போது அவங்களுக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர்றது கிடையாது. எப்போ அவங்க தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்களோ அப்ப அந்த உடல்நல பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சில நேரத்துல எரிமலை மாதிரி வெடிக்கிறாங்க பாருங்க பெண்கள் வந்துட்டு, இது கூட இருக்காது. பேலன்ஸ் ஆகும்போது தெய்வீக ஸ்ரீ சக்தியா மாறுது, அது தெய்வீக புருஷ சக்தியா மாறுது. தெய்வீக ஸ்ரீ சக்தினா எல்லாத்தையுமே ஒன்றுபடுத்துறது, இணைக்கிறது, ஒரு அழகு இருக்கும் அதுக்குள்ள, முழுமையான சந்தோஷத்தோட அந்த வேலைகள் அங்க நடக்கும், அர்ப்பணிப்போட நடக்கும், ஒரு இனிமை இருக்கும், அங்க எல்லாமே முழு மனதோட நடக்கும், ஆத்மார்த்தமா இருக்கும் நம்மளுடைய வேலைகள் அனைத்தும். தெய்வீக புருஷ தத்துவம் சுதந்திரமா இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிற அமைதியை உணர்றது, நமக்குள்ள தைரியம், ஒரு வலிமையோட இருக்கிறது. இந்த வலிமை உடல் மட்டும் கிடையாது, மன வலிமையோட இருக்கிறது, பயம் இல்லாம பாதுகாப்பு உணர்வோட இருக்கிறது. அந்த நிலைக்கு நாம மாறி போயிடுவோம். இந்த ரெண்டு தத்துவங்களும் எப்படிப்பட்டது அப்படின்னா, உங்க பூர்ணாத்மால இருந்து உங்க ஆன்மாவுக்கு ஆற்றல்கள் பிரவாகமாகிட்டு வரும். இந்த உலகில் அந்த ஸ்ரீ தத்துவமும் புருஷ தத்துவம் அதிகாரத்தை அடைகிறது. இதை நாம எங்க பார்க்கலாம் அப்படின்னா விலங்குகள் உலகத்துல பார்க்கலாம். இங்க விலங்குகள் கூட எப்படி இருக்குன்னா ஆண் அழகாகவும் இருக்கு, பெண் வலிமையானதாகவும் இருக்கு. இங்க ஸ்ரீ தத்துவம் புருஷ தத்துவம் இரண்டுமே பேலன்ஸா இருக்கு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக ஸ்ரீ சக்தி, தெய்வீக புருஷ சக்தி ஆக்டிவேஷன் ஆகணும். நம்மளுடைய சங்கல்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எதால காயப்பட்டதோ எனக்கு தெரியாது, உண்மையிலேயே எங்க காயப்பட்டனோ அதுவும் எனக்கு தெரியாது. ஆனா அதனுடைய வெளிப்பாடை இன்னைக்கு நான் வந்துட்டு என்னை சுத்தி இருக்கிற ஜனங்கள் மூலமா அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய கர்மா எங்க இருக்கோ எனக்கு தெரியாது, பழசு நடந்து முடிஞ்ச எந்த விஷயமும் எனக்கு தெரியல, ஞாபகமும் இல்லை. ஆனா என்னால இந்த நிமிஷம் மாத்திக்க முடியும் இல்லையா? நிகழ்காலத்துல நாம இருக்கும் போது நமக்கு எந்த கர்மாவும் இல்லை. பழைய கர்மாக்கள் கழிக்கப்படுகின்றன, புதிய கர்மாக்கள் உருவாவதில்லை நிகழ்காலத்துல நாம இருக்கும்போது. சோ இந்த நிமிஷம் நாம என்ன நினைக்கலாம்? நமக்குள்ள இருக்கிற தெய்வீக ஸ்ரீ சக்தி, தெய்வீக புருஷ சக்தி முழுமையா ஆக்டிவேஷன் ஆகணும். சோ ஒரு சின்ன எண்ணத்தை, ஒரு சிந்தனையை நமக்குள்ள உருவாக்கலாம். ரெண்டுத்தையுமே தெய்வீகமானதா எனக்குள்ள இருந்து வெளிப்படுறத நான் அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கும் போது உங்களுக்குள்ள ரொம்ப அழகா அது ஆக்டிவேஷன் ஆகும். ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள இருக்கிற தெய்வீக ஸ்ரீ சக்தி, புருஷ சக்தி வெளிக்கொண்டு வரலாம் மாஸ்டர்ஸ். Thank you.